வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகத்தின் 2 படங்கள் 200 நாட்கள் ஓடிய ஒரே திரையரங்கு என்ற சாதனை தமிழ்நாட்டில் ஒரே ஒரு திரையரங்குக்கு தான் உள்ளது. அது என்ன திரையரங்கு, என்ன படங்கள் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அந்த திரையரங்கு பற்றிய சில சுவையான செய்திகளை நாம் இப்போது பார்க்கலாம். சிந்தாமணி இலக்கியத்திலும் சினிமாவிலும் இந்த பெயருக்கு எப்போதும் முக்கியத்துவம் உண்டு. அப்போதைய cinema super star M K. Thyagaraja பாகவதரை புகழ் அரியணையில் அமர வைத்து அழகு பார்த்தது இந்த சிந்தாமணி என்ற பெயர்தான் என்பது வரலாறு. ஆம், 1937ஆம் ஆண்டு பாகவதர் நடித்த சிந்தாமணி என்ற திரைப்படம் தீபாவளி அன்று வெளியாகி மறு தீபாவளி கடந்து வெற்றிகரமாக ஓடியது. மதுரையில் அப்போது இருந்த சில திரையரங்குகளில் ஒன்றான சிட்டி சினிமாவில் அந்த படம் வெளியாகி ரசிகர்களுக்கு விருந்து படைத்தது. அப்போது மதுரையை தலைமை இடமாக கொண்டு இயங்கிய ராயல் டாக்கீஸ் என்ற நிறுவனம்தான் அந்த படத்தை தயாரித்தது. தமிழகம் முழுவதும் சிந்தாமணி திரைப்படம் சக்கை போடு போட்டது. அவர்கள் எதிர்பார்த்த வசூலை விட அதிகமாக ஈட்டிக் கொடுத்தது. அந்த லாபத் தொகையை எப்படி திரைப்பட தொழிலில் பயன்படுத்துவது என ஆலோசனை செய்தார்கள். ஏற்கனவே சிட்டி சினிமா திரையரங்கை உரிமையாளர்கள் 4 பேரும் குத்தகைக்கு எடுத்துத்தான் நடத்தி வந்தார்கள். எனவே அந்த லாபத் தொகையில் புதிதாக ஒரு தியேட்டரை கட்டுவது என்ற முடிவுக்கு வந்தார்கள். 1938இல் கட்டுமான பணியை தொடங்கினார்கள். அதற்கு முன் மாதிரியாக இருந்தது லண்டனில் உள்ள ஒரு திரையரங்கம்தான். 1936ஆம் ஆண்டில் தியேட்டர் உரிமையாளர்கள் வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்கள். லண்டன் சென்ற அவர்களுக்கு அங்குள்ள ஒடியான் என்ற திரையரங்கில் படம் பார்க்கும் வாய்ப்பு கிட்டியது. அந்த திரையரங்கில் அதில் இருந்த வசதிகள், தொழில்நுட்பங்கள் அவர்களை கவர்ந்தன. புதிய திரையரங்கை கட்டுவது என்ற முடிவுக்கு வந்தபோது அவர்களுடைய மனதில் தோன்றியது லண்டன் ஒடியான் திரையரங்கம்தான். எனவே மீண்டும் ஒருமுறை அங்கு சென்று அந்த தியேட்டரின் வசதிகளை பார்த்து வந்து மதுரையில் வடிவமைக்கப்பட்டதுதான் சிந்தாமணி என்கின்ற புதிய திரையரங்கு. 1939ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி முதல் மதுரை சினிமா ரசிகர்களுக்கு அது விருந்து படைக்கத் தொடங்கியது. அதன் பிறகு தமிழ்நாட்டிலும் வெளி மாநிலங்களிலும் பல தியேட்டர்களின் கட்டிட வடிவமைப்புக்கு சிந்தாமணி தியேட்டர் முன்மாதிரியாக இருந்தது என்பது வேறு கதை. சினிமா ரசிகர்களுக்கு கொஞ்சமும் குறைவு இல்லாமல் விருந்து படைத்து வந்த அந்த தியேட்டர் பின்னாட்களில் குத்தகைக்கு விடப்பட்டு ஓடிக்கொண்டு இருந்தது. 2008ஆம் ஆண்டு வரை, அதாவது கிட்டத்தட்ட 68 ஆண்டுகள் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட சிறப்புகள் அமையப்பெற்ற மதுரை சிந்தாமணி திரையரங்கில் நடிகர் திலகத்தின் 2 திரைப்படங்கள் 200 நாட்கள் ஓடி மேலும் ஒரு சிறப்பை கொண்டுள்ளது. நடிகர் திலகத்தின் அந்த திரைப்படங்கள் என்னென்ன என்பது பற்றியும் அது பற்றிய மேலதிக விவரங்களையும் இப்போது நாம் காணலாம்.
1959ஆம் ஆண்டு தீபாவளிக்கு பாஞ்சாலி, கண் திறந்தது, தெய்வமே துணை, பாகப் பிரிவினை, அவள் யார், அபலை அஞ்சுகம் என 6 படங்கள் திரைக்கு வந்தன. இதில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த பாகப் பிரிவினை மதுரை சிந்தாமணி திரையரங்கில் 216 நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்ட படமாக முத்திரை பதித்தது. வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படமும் இதே ஆண்டில்தான் வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திரைப்படமும் மதுரை நியூ சினிமாவில் வெள்ளி விழா ஓடியது மேலும் குறிப்பிடத்தக்க செய்தியாகும். பாகப்பிரிவினை 200 நாட்கள் ஓடியதை அடுத்து இந்த படத்தின் வெற்றி விழா மதுரை சிந்தாமணியில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் நடிகர் திலகம் உள்பட படத்தில் பங்காற்றிய கலைஞர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். பாகப்பிரிவினை தயாரான ஒரு சுவையான வரலாறு இது. பதிபக்தி படத்தில் தயாரிப்பு நிர்வாகியாக வேலை செய்தவர் GN Velumani. Velumani Pathibhakti படத்தில் பணியாற்றி வந்தபோது ஒரு காட்சியில் நடிகர் திலகம் துப்பாக்கியால் சுடும் காட்சியில் அவர் காலில் தவறிப்போய் டம்மி துப்பாக்கி குண்டு வெடித்ததால் அவருக்கு காலில் ரத்தம் வந்தது. அவரை மருத்துவமனையில் சந்தித்த சிவாஜி, இனிமே நீங்க தயாரிப்பு நிர்வாகி அல்ல, என்னை வச்சு ஒரு படம் எடுங்க, உங்களுக்கு நிறைய பைனான்சியர்கள் உதவி தர வருவாங்க, நீங்க பெரிய தயாரிப்பாளர் ஆகிவிடலாம் என்றார் சிவாஜி. அப்படி வேலுமணியின் சரவணா பிலிம்ஸ் உருவாக்கிய முதல் படம் தான் பாகப் பிரிவினை. GN Velumani அவர்களை சரவணா பிலிம்ஸ் என்கின்ற பட கம்பெனியின் முதலாளியாக, திரைப்பட தயாரிப்பாளராக உயர்த்திய பெருமை சிவாஜியையே சாரும். மதுரை சிந்தாமணியில் 216 நாட்கள் ஓடியது பாகப்பிரிவினை. இதற்கு அடுத்து 200 நாள் ஓடிய நடிகர் திலகத்தின் திரைப்படம் திரிசூலம். அதிகமான திரையரங்குகளில் வெள்ளி விழா கண்ட திரிசூலம் திரைப்படம் 200 நாட்கள் ஓடியதும் இந்த சிந்தாமணி திரையரங்கில்தான். ஒரு திரைப்படம் அந்த மொழியில் அதற்கு முன்பு வந்த அத்தனை படங்களின் வசூலையும் முறியடித்தால் அது இண்டஸ்ட்ரி ஹிட் எனப்படும். அப்படி தமிழில் 1979 வரை வந்த அத்தனை படங்களின் வசூலையும் முறியடித்த திரைப்படம் திரிசூலம். திரிசூலம் பட விழாவை மதுரையில் நடத்தினார் நடிகர் திலகம். சென்னையில் இருந்த அத்தனை நடிகர் நடிகைகளையும் மொத்தமாக மதுரை பார்த்தது என்றால் அது திரிசூலம் பட விழாவில்தான். திரிசூலம் பட வெற்றி விழா ஒரு மாநாடாகவே நடத்தப்பட்டது. அதுவும் 2 நாள் மாநாடு. இந்த விழாவில் பங்கேற்க நடிகர் நடிகைகள் சென்னையில் இருந்து வர தனி விமானமே ஏற்பாடு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் சென்னை உள்பட பல ஊர்களில் சிவாஜியின் பல படங்கள் வெள்ளி விழா ஓடியுள்ளது என்றாலும் இரண்டு 200 நாள் படங்களை கொடுத்த ஒரே திரையரங்கு மதுரை சிந்தாமணி மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது.